திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல அப்பரோட பாட்டு ஒண்ணு, தேவார பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். தலையே நீ வணங்காய்,
தலையே நீ வணங்காய்.
தலை மாலை தலை கனிந்த,
தலை மாலை தலை கனிந்து.
தலையே நீ வணங்காய்,
தலையே நீ வணங்காய்.
தலை மாலை தலை கனிந்த,
தலை மாலை தலை கனிந்து.
தலையாலே பலி தேரும் தலைவனை,
தலையாலே பலி தேரும் தலைவனை.
தலையே நீ வணங்காய்.
தலையே நீ வணங்காய்.
கண்காள் காண்மின்களோ,
கண்கால் காண்மின்களோ.
கடல் நஞ்சுண்ட கண்டந்தனை,
கடல் நஞ்சுண்ட கண்டந்தனை.
என் தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை,
என் தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை.
கண்காள் காண்மின்களோ,
கண்கால் காண்மின்களோ.
செவிகாள் கேண்மின்களோ,
செவிகால் கேள்மின்களோ.
சிவன் எம்மீரை செம்பவள,
சிவன் எம்மீரை செம்பவள.
எரி போல் மேனி பிரான் தீரம் எப்போதும்,
எரி போல் மேனி பிராந்திரம் எப்போதும்.
செவிகாள் கேண்மின்களோ.
செவிகால் கேள்மின்களோ.
இந்த பாட்டு அப்பரோட பாட்டு. நம்ம சுவாமி வந்து நம்மளுக்கு இந்த பா இந்த பாடல் வந்து பொது பாடல், எந்த கோவில்லையும் போய் பாடலை. எல்லாரும் கோவில்ல போய் தான் பாடுவாங்க இல்லையா? இந்த மடத்துல எங்கேயாவது போ நடு வழியில போகும்போது எங்கேயாவது இந்த பாடலை, சில பாடல்கள்லாம் ஏதாவது ஒரு ஒரு காரியமா பாடுவாங்க, இல்லைன்னா மடத்துல உட்கார்ந்து பாடுவாங்க, அடியார்களோடு இருக்கும்போது பாடுவாங்க. அந்த மாதிரி அத பொது பாடல்கள்னு தேவாரத்துல உண்டு. அந்த பொது பாடல்ல ஒண்ணுதான் இந்த இந்த பாட்டு. இது பேர் அங்கமாலை. அங்கம்னா என்னது? அங்கம்னா உடல் உறுப்புகள். அந்த உடல் உறுப்பு, ஒவ்வொரு உடல் உறுப்பும் சுவாமி கொடுத்தது இல்லையா? நம்மளை படைச்சதே யாரு? சுவாமி தான் இல்லையா? கடவுள் தானே. ஒவ்வொரு உறுப்பும் அந்த சுவாமிக்கே அர்ப்பணம் பண்ணணும். தலை என்ன பண்ணணும்? அவனை வணங்கணும். கண் என்ன பண்ணணும்? அவனை பார்க்கணும்.
அவனை பார்க்கணும்.
அவனை பார்த்தே பூஜிக்கணும். அவன் நினைப்பாவே இருக்கணும். நெஞ்சு என்ன பண்ணணும்? நினைப்பாவே இருக்கணும். கை என்ன பண்ணணும்? அவனுக்காக தொழில் பண்ணணும், அவனுடைய காரியங்களை பண்ணணும், பூஜை பண்ணணும், மலர் தொடுக்கணும், உழவார பணி பண்ணணும். கால் என்ன பண்ணணும்? உழவார பணிக்காக கால் உபயோகப்படும்.
அவனுடைய கோயில்கள்
கை காலால அவனுடைய இடம் இருப்பிடம் தேடி போகணும்.
போகணும்.
நிறைய கஷேத்திரங்காட கஷேத்ராடங்கள்லாம் போகணும். நிறைய கோவில்கள் போய் அவனை தரிசனம் பண்ணணும். நாக்கு வாயெல்லாம் என்ன பண்ணணும்? அவனுடைய புகழ் பாடணும்.
புகழ்பாடு.
மூக்கே மூக்கு வந்து அவன் அவனுடைய சுவாசமே, சுவாசம் நம்ம பண்ணும்போதே அவனை நினைக்கணுமா. அப்படியெல்லாம் ஒவ்வொரு உறுப்பு உறுப்பா பாடுறார். எல்லா உறுப்பையும் மாலையா தொடுத்து அவனுக்காக அர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்க மாலைன்னு பாடுறார் அப்பர். சோ தலையே நீ வணங்காய் தான் முதல் தலைய, தலை தானே முதல்ல இருக்கு. சோ தலையே தலையிலேருந்து ஆரம்பிச்சு கால் வரைக்கும் முடிக்கிறார். சோ தலையே நீ வணங்காய். தலைமாலை, தலைமாலைன்னா ஓடு, த ஓட்டுல தானே ஓடு மாலை தானே அவர் போட்டுப்பாரு. சுடுகாட்டுல இருக்கிறவர் இந்த ஓடு மா தலை தலை தலையாலே பலி தேரும், தலை ஓட்ட வச்சுட்டு தான் எல்லா இடத்துக்கும் போவாரு. தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ, யாரை பார்க்கணும்? சிவனை. எந்த மாதிரி சிவனை? சிவன் எம் இறை செம்பவள.
கடல் நஞ்சுண்ட கண்டனை, அந்த பாற்கடலை கடையும் போது என்ன வருது? விஷம் வருது. அந்த ஆலகால விஷத்தை உண்ட உண்ட சிவனை கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள தீப்பிழம்பா இருக்கிற அந்த சிவனை, சிவனுடைய லீலைகள், சிவபுராணங்களை, அவனை பற்றிய கதைகளை அதெல்லாம் நீங்க காதால கேட்கணும். அவனுடைய பாடல்களை காதால கேட்கணும், அவனுடைய நாமங்களை காதால கேட்கணும், வாய் நாமங்களை சொல்லணும், பாடணும், தேவாரம் பாடணும் அப்படின்னு ஒவ்வொரு உறுப்பா எல்லா உறுப்புகளையும் சொல்லி அந்த பாடலை முடிக்கிறார். அப்புறம் ஒரு பாட்டுல சொல்றார், உற்றார் யாருளரோ. யாரு யார் இருக்கா உற்றார்? நம்ம கடைசி காலத்துல நம்ம உயிர் போகும்போது யார் இருக்கா? யாரும் இல்லை. சிவபெருமான் தான் நம்மளுக்கு உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்து உரை கூத்தன் அல்லாது நமக்கு உற்றார் யாருளரோ அப்படின்னு ஒரு பாட்டுல பாடுறார். இந்த பாட்டை வந்து அங்கமாலைன்னு சொல்றோம். இது வந்து இப்போ நம்ம மூணு பாட்டு தான் இதுல பார்த்திருக்கோம். எல் பின்னாடி நீங்க இதே ராகத்துல எல்லா பாட்டையும் அந்த பதிகத்துல பாடலாம். சரியா? எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்ப நீங்க அதை பழகிக்கலாம். இப்ப அந்த பாட்டை வந்து நான் முழுசா பாடுறேன். அந்த இப்ப உங்களுக்கு சொல்லி கொடுத்ததை நான் ஒரு தடவை பாடி காமிக்கிறேன். தலையே நீ வணங்காய், தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து, தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கனிந்து, தலையாலே பலி தேரும் தலைவனை, தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோம் கடல் நஞ்சுண்ட கண்டல் தனை என் தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்காள் காண்மின்களோ செவிகாள் கேண்மின்களோ சிவன் எம்மிரை செம்பவள எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ. ஓ அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.